பணபரஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய 10, 12 இந்த ரெண்டு இடங்களுக்கும் குருவோட பார்வை இந்த வருடம் கிடைச்சது. கும்பராசியை பொறுத்த வரைக்கும் 3ஆம் இடத்துல இருந்து 4ஆம் இடத்துக்கு குரு பகவான் போகிறார். ஸோ உங்களுக்கு 0% தான் இந்த ஏழரை சனி கொடுமை. That means அந்த குரு பயிற்சி 100% நல்ல பலன்களை செய்யும். நான் சொன்ன எல்லா பலன்களையும் 100% கிடைச்சிரும். அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது ஸ்ரீ விஷ்ணு ஜோதிடம். நான் உங்கள் லட்சுமி நாராயணன். நாம இந்த வீடியோவில் பார்க்க போகிற விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கும்ப ராசிக்கு இந்த வருடம் நடக்கக்கூடிய குரு பயிற்சிக்கான பலன்களை தான் இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா எப்போதும் பார்க்குற மாதிரி தொழில், வேலை, பொருளாதாரம் இந்த மாதிரி கிட்டத்தட்ட ஒரு 5 பார்ட்டாக இருக்க போகுது. அதாவது முதல் பார்ட்டில் நம்ம இந்த குரு பயிற்சியோட சிறப்புகளை கும்பராசிக்கு எப்படி இந்த வருடம் இருக்க போகுது அப்படிங்கிறத அதில் பார்க்க போகிறோம். ரெண்டாவது பார்ட்டில் பொருளாதாரம். பொருளாதாரங்கிறதுல இந்த இடத்துல எல்லாமே வந்துடும். தொழில், வேலை, வெளிநாட்டு வாய்ப்பு, பணம் எல்லாமே இதில் வந்துடும். அடுத்தது மூணாவதுல குடும்பம். குடும்பம் அப்படிங்கிறதுல நம்ம இதில் அகம் சார்ந்த விஷயங்கள் அப்படின்னு வச்சுக்கலாம். கணவன் மனைவி உறவு, திருமணம், குழந்தைங்க, அதுக்கப்புறம் ஹெல்த்து, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே அந்த மூணாவது பார்ட்டில் இருக்கும். நாலாவது செக்ஷனில் இதுதான் ரொம்ப முக்கியமான ஒரு செக்ஷன். உங்களுக்கே தெரியும், தசாபுத்தியின் அடிப்படையில் இந்த குரு பயிற்சி கும்ப ராசியை பொறுத்த வரைக்கும் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத அந்த நாலாவது செக்ஷனில் பார்க்க போகிறோம். ஐந்தாவதுல பரிகாரங்கள். இந்த ஒவ்வொரு செக்ஷனுக்கும் உண்டான டைம் ஸ்டாம்ப் அப்படிங்கிறத கீழே டெஸ்கிரிப்ஷன்லையும் கொடுத்துருக்கேன், முதல் கமெண்ட்லையும் பின் பண்ணி வச்சிருக்கேன். நீங்கள் போய் செக் பண்ணி பார்க்கலாம். டைம் வேஸ்ட் பண்ணாமல் இன்னைக்கு வீடியோக்கு போயிடலாம். அதுக்கு முன்னால் என்கிட்ட உங்களோட ஜாதகத்தை கொடுத்து தனிப்பட்ட முறையில் ஜாதக பலன்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன், அதில் என்ன நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். வாங்க இன்னைக்கு வீடியோக்கு போகலாம். சொன்னபடியே இந்த வருட குரு பயிற்சியானது வரக்கூடிய மே மாதம் 1ஆம் தேதி மதியம் 3:39 PMக்கு மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு குரு பகவான் பயிற்சியாக போறாரு. இந்த குரு பயிற்சியின் மூலமா கும்பராசிக்காரர்கள் என்ன பலன்களை அனுபவிக்க போறாங்க அப்படிங்கிறத பார்ப்போம். அதுல எந்த சந்தேகமும் கிடையாது. இதுல கும்பராசியை பொறுத்த வரைக்கும் 3ஆம் இடத்துல இருந்து 4ஆம் இடத்துக்கு குரு பகவான் போகிறார். ஸோ 3ஆம் இடங்கிறது ஒரு மாதிரி மறைவு ஸ்தானம் தான். ஆல்ரெடி உங்களுக்கு ஏழரை சனி வேற நடந்துட்டு இருக்கு. கடுமையான மன அழுத்தத்திலையும் கடுமையான போராட்டத்திலையும் நிறைய கவலைகள்லையும் இருக்கிறீங்க. இந்த குரு பயிற்சியாவது ஏதாவது ஒரு தீர்வை கொண்டு வருமா அப்படின்னா டெஃபினட்டாக கொண்டு வரும். ஆனால் ஒரே ஒரு விஷயத்துல தான் கொண்டு வருது. இன்னொரு ஒரு பெரிய ஒரு டிராபேக் இருக்கு, அதையும் நான் இந்த இடத்துல சொல்றேன். ஸோ இந்த 3ஆம் இடத்துல இருந்து 4ஆம் இடத்துக்கு வரக்கூடிய குரு பகவான் 4ஆம் இடத்துல இருந்து உங்களோட ராசிக்கு 8ஆம் இடம், 10ஆம் இடம் மற்றும் 12ஆம் இடத்தையும் பார்ப்பாரு அப்படிங்கிறதையும் இந்த இடத்துல நம்ம குறிப்பிட்டுக்கலாம். அதே மாதிரி 3ஆம் இடத்தை விட 4ஆம் இடத்து பலன்கள் கொஞ்சம் நல்லா தான் இருக்கும். ஏன்னா கேந்திரஸ்தானம், கேந்திரங்கிறது ஒரு ஜாதகத்தில் வந்து தூண் மாதிரி. தூண் எப்போதுமே 4 பக்கம் தான் இருக்கும். எல்லா இடத்துலையுமே வந்து அந்த சதுரமாவோ இல்லை செவ்வகமாக தான் இருக்கும். அதே மாதிரி தான் அந்த கேந்திரங்களும். இப்போ உதாரணத்துக்கு ஒரு ஜாதகத்தை எடுத்துக்கோங்களேன். கேந்திரங்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது 4, 7, 10 பாருங்களேன், அது ஒரு தூண் மாதிரி இருக்கும். அந்த இடங்கள்ல அந்த சுப கிரகங்கள் வரும்போது அந்த ஜாதகத்தையோ அந்த நபரையோ தாங்கி பிடிக்கிற ஒரு வல்லமையை பெறுவாங்க. இதுதான் அங்கே விஷயம். ஸோ இனிமேல் நம்ம பலன்களுக்கு போகலாம். ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்கக்கூடியது வந்து பொருளாதாரம், அதாவது வேலை, தொழில் இந்த மாதிரியான விஷயங்கள்ல கும்பராசிக்கு இந்த வருடம் குரு பயிற்சி எப்படி இருக்கும், இதுதான் எக்ஸலண்ட் அப்படிங்கிறதே நான் அந்த இடத்துல சொல்ல வரேன். ஏன்னா பணபரஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய 10, 12 இந்த ரெண்டு இடங்களுக்கும் குருவோட பார்வை இந்த வருடம் கிடைச்சிருது. ஆல்ரெடி உங்களுக்கு ஜென்மசனி இருந்தா கூட அது பெரிய அளவுக்கு பாதிப்பை இந்த பணம் சேமிப்புலையோ அல்லது பண வரவுலையோ ஏற்படுத்தாது. அந்த ஜென்மசனிங்கிறது அதிகபட்சம் என்ன பண்ணும் அப்படின்னா மன அழுத்தத்தை கொடுக்கும், கற்பனை பயங்களை கொடுக்கும், வாய்ப்புகள் கிடைக்கிறத காலம் தாழ்த்தும். சரிங்களா? ஸோ இதுதான் அதிகபட்சம் அந்த ஜென்ம சனிங்கிறது செய்யக்கூடிய விஷயங்கள். இதை நீங்கள் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணீங்க அப்படின்னா டெஃபினட்டாக இதுலேருந்து மீண்டு வந்துடலாம். ஆனால் இப்போ நடக்கக்கூடிய இந்த குரு பயிற்சியினால 4ஆம் இடத்துக்கு வரக்கூடிய குரு பகவான் 8, 10, 12 இந்த 3 இடங்களுமே பாருங்களேன். இந்த 8, 12 அப்படிங்கிறது வெளிநாடு, வெளியூர் இங்கெல்லாம் தங்கியிருந்து வேலை செய்யக்கூடிய கும்பராசிக்காரர்களுக்கு ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம். அதே மாதிரி 10ஆம் இடம், 10ஆம் இடங்கிறது தொழில். தொழிலுங்கிறது பெரிய பணம் போட்டு தொழில் பண்ணக்கூடியவங்க. அதே மாதிரி பெரிய இன்வெஸ்ட்மெண்ட், இப்போ வந்து உதாரணத்துக்கு கோடிக்கணக்கில் இன்வெஸ்ட் பண்ணி ஒரு ஃபேக்டரியோ இல்லை ஒரு பெரிய ஒரு நிறுவனத்தையோ ரன் பண்ணக்கூடிய தொழிலதிபர்களுக்கு இது ஒரு நல்ல காலகட்டம். அப்போ குறைவாக முதலீடு போடுறவங்களுக்குலாம் நஷ்டமா அப்படின்னா அதுவும் இல்லை. அதுதான் அந்த இடத்துல 8ஆம் இடம் வருது. ஸோ அந்த 8ஆம் இடங்கிறது பார்த்தீங்கன்னா இன்னைக்கு உழைச்சா இன்னைக்கு வருமானம் அப்படின்னு சில இடங்கள் இருக்கும் இல்லையா? ஸோ உதாரணத்துக்கு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ சில திருவிழாக்கள்லாம் நம்ம பார்த்துருப்போம், அந்த கடைகள் போடுவாங்க. அந்த கடைகள் போடுறவங்களுக்கு அன்னைக்கு வியாபாரம் இருக்கோ இல்லையோ அதுதான் அன்னைக்கு. அடுத்து இன்னொரு ஊருக்கு போவாங்க, இன்னொரு கடை போடுவாங்க. இந்த மாதிரியான விஷயங்களையும் இந்த 8ஆம் இடம் தான் குறிக்கும். இதே மாதிரி நீண்ட தூரம் பயணித்து டெய்லி பயணம் போயிட்டு வரக்கூடிய மார்க்கெட்டிங் வேலை செய்கிறவங்க, இதெல்லாம் அந்த 8ஆம் இடம் தான். அப்படிங்கும்போது இது சம்பந்தப்பட்ட துறைகளில் இருக்கக்கூடிய கும்பராசிக்காரர்களுக்கு டெஃபினட்டாக இந்த வருடம் இந்த குரு பயிற்சி ஒரு அற்புதமான நல்ல பலன்களை கொடுக்கும். அதே மாதிரி 12ஆம் இடம், 12ஆம் இடங்கிறது பார்த்தீங்கன்னா இந்த ஷேர் மார்க்கெட்டு, ஸ்பெக்குலேஷன், பெரிய பணம் புழங்கக்கூடிய இடங்கள், கோடிக்கணக்கில் அந்த மாதிரியான நிறுவனங்களில் வேலை செஞ்சுட்டு இருக்கவங்களுக்கும் நல்லதுதான். உதாரணத்துக்கு ஒரு நிதி நிறுவனத்தில் இருக்கீங்க, பேங்கிங்ல இருக்கீங்க, ஸோ இந்த மாதிரியான துறைகளில் இருக்கிறவங்களுக்கும் இந்த குரு பயிற்சி அற்புதமான பலன்களை கொடுக்க போகுது. ஒட்டுமொத்தமாக இந்த குரு பயிற்சியை பொறுத்த வரைக்கும் கும்பராசிக்கு வேலைக்கு தொழிலுக்கு எந்த தொல்லையும் இல்லை. மன அழுத்தம் தான் அதிகரிக்கும். அதே மாதிரி சுப விரயங்கள் அதிகரிக்கும். அது 12ஆம் இடத்தை குரு பார்த்தாலே ஏதோ ஒரு சுப விரயம் நம்ம பண்ணிக்கிட்டே இருக்கணும். அடிக்கடி ஏதாவது சுபகாரியங்கள் நடக்கும், சுப செலவுகள் வரும், வேஸ்ட்டாக செலவாகும். அதுதான். ஸோ இப்போ ஒரு உதாரணத்துக்கு ஒரு 10 ரூபாய்க்கு ஒரு பொருள் வாங்க போகிறோம், நம்ம வாங்குற அன்னைக்கு 15 ரூபான்னு சொல்லுவான், அடுத்த நாள் 10 ரூபா மாறிடும். <laughs> ஸோ இந்த மாதிரியான இந்த சுபகாரிய சுப விரய அந்த மாதிரியான அமைப்புகளை இந்த 12ஆம் இடத்து குருவோட பார்வை கொடுக்கும். ஸோ இதுக்கும் நம்ம தயாராகிக்கணும். அடுத்ததுதான் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இந்த இடத்துல நான் ஒரு டிராபேக் இருக்குது, மேஜரான ஒரு டிராபேக் இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, அதுதான் இந்த மூணாவது செக்ஷனில் இருக்க போது. மூணாவது செக்ஷனில் நம்ம சொன்ன மாதிரியே குடும்பம் மற்றும் அகம் சார்ந்த விஷயங்கள் அப்படிங்கிறத பார்க்கணும்னு சொன்னோம் இல்லைங்களா. ஸோ அப்படி அந்த இதில் பார்க்கும்போது இந்த 4ஆம் இடத்து குரு அந்த அளவுக்கு நன்மை செய்ய மாட்டார் குடும்பம், உடல்நிலையில. ஸோ மிக மிக கவனமாக இருக்கணும். குறிப்பாக உங்களோட உறவுகளில் உறவுக்காரர்கள் கூட ஏற்கனவே பிரச்சனைகள் இருந்தது அல்லது நல்ல சுமூகமாக போயிட்டு இருக்கு, எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னா அங்கே கூடுதல் கவனத்தோடு இருக்கணும். ஏன்னா புதிய பிரச்சனை ஆரம்பிக்கிறதுக்கான வாய்ப்புகளை கொடுக்கும். குறிப்பாக அது பார்த்தீங்கன்னா சந்திரனோட நட்சத்திரத்தில் குரு டிராவல் பண்ணக்கூடிய அந்த 8வது மாசத்திலிருந்து, குறிப்பாக அது வந்து பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட்லேருந்து ஜனவரி வரைக்கும் இந்த ஒரு 3-4 மாதங்கள் மிக மிக கவனமாக இருக்கணும். குடும்ப விவகாரங்களில் கணவன் மனைவி பிரச்சனைகள் எதுவும் இருந்துச்சுன்னா உட்காந்து பேசி தீர்த்துக்கலாம் இப்போவே. ஏன்னா அந்த நேரம் ரொம்ப ஒரு எக்ஸ்ட்ரீமாக மாறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இதில் தான் உங்களோட ஜனனகால ஜாதகம் வருது. ஸோ அதனால் எல்லாரும் பயந்துட வேண்டாம். இந்த இடத்துல ஜனனகால ஜாதகத்தில் இப்போ நமக்கு என்ன தசை நடக்குதோ அந்த தசையின் அடிப்படையில் தான் கிட்டத்தட்ட 80% பலன்கள் வரும். அதனால தான் 4வது செக்ஷனே அதுக்காகவே முழுசாக ஒதுக்கியிருக்கோம். ஸோ அந்த செக்ஷனை நீங்கள் பார்த்தா தான் இதோட முழு புரிதல் கிடைக்கும். இப்போ நடந்துட்டு இருக்கக்கூடிய இந்த 7.5 சனியில் ஜென்ம சனிங்கிற பாகம் கரெக்டாக 2025 மிட்டு வரைக்கும், கிட்டத்தட்ட ஜூன் வரைக்கும் அந்த ஜென்மசனியோட காலகட்டம் இருக்குது, சரிங்களா? ஸோ அது வரைக்கும் தான் இந்த குருவோட 4ஆம் இடத்து சஞ்சாரமே. அப்படிங்கும்போது இந்த ஒரு வருடம் உங்களோட உடல்நிலையாகட்டும் மனநிலையாகட்டும் இது எல்லாத்துலேயுமே ஃப்ரீக்வெண்ட்டாக ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்து வந்து போகும். அதுக்கான பரிகாரங்களையும் நான் கடைசியாக சொல்கிறேன். முடிஞ்ச அளவுக்கு எல்லார்ட்டையுமே விட்டு கொடுத்து போயிடுறது நல்லது. பொதுவாக கும்பராசிக்காரர்கள் எல்லாரையுமே அனுசரித்து தான் போவாங்க, எல்லாரையும் விட்டு கொடுத்து தான் போவாங்க. ஆனால் அந்த சண்டைன்னு வந்துட்டால் அந்த ஒரு கோபங்கிறத கண்டிப்பாக தவிர்க்க முடியாது. அதுவும் இந்த ஜென்மசனி காலகட்டத்தில் நம்மளோட மனநிலையோ நம்மளோட அறிவு நிலையோ நம்ம கையிலே இருக்காதுங்கிறத கண்டிப்பாக மனசில் வச்சுக்கோங்க. ஸோ அதான் இந்த குரு பெயர்ச்சி பார்த்தீங்கன்னா இந்த புறம் சார்ந்த வழிகளில் பணம், பொருளாதாரம், புகழ், கௌரவம் இதெல்லாத்தையும் நல்லா கொடுத்தா கூட அகம் சார்ந்த ஒன்று இருக்குது இல்லைங்களா, சாஃப்ட்வேர், அதாவது ஹார்ட்வேர், சாஃப்ட்வேர். ஹார்ட்வேருங்கிறது பணம்னு வச்சுக்கலாம், சாஃப்ட்வேருங்கிறது மன அமைதின்னு வச்சுக்கலாம். ஸோ இந்த சாஃப்ட்வேரில் பிரச்சனையை கண்டிப்பாக கொடுக்குங்கிறத மறந்துட வேண்டாம் இந்த குரு பயிற்சி. ஸோ அதுக்கான பரிகாரங்களை நம்ம கடைசியாக பார்ப்போம். அதுக்கு முன்னால் இந்த குரு பயிற்சி இப்போ நம்ம சொன்ன அந்த பலன்கள் எல்லாமே உங்களோட திசையின் அடிப்படையில் நீங்கள் எவ்வளோ பர்சன்டேஜ் அனுபவிப்பீங்க, அதில் எந்த வேரியன்ட்டில் நீங்கள் வாரீங்க அப்படிங்கிறத ஒரு தடவை நம்ம பார்த்தலாம். ஸோ இந்த ஸ்க்ரீனில் ஒரு அட்டவணை தெரியுது பாருங்கள். இதில் இருந்து நீங்கள் உங்களோட திசை என்ன அப்படிங்கிறத கண்டுபிடிக்க முடியும். ஸோ இப்போ உதாரணத்துக்கு கும்பராசியில் மொத்தம் 3 நட்சத்திரங்கள் இருக்குது. அதாவது அவிட்டம், சதயம், பூரட்டாதி. ஸோ இந்த 3 நட்சத்திரங்களில் பிறந்தவங்க தான் இந்த வீடியோவை நீங்கள் பார்த்துட்டு இருப்பீங்க. உங்களோட நட்சத்திரத்துக்கு நேராக பாருங்கள், உங்களோட வயதுக்கு கீழே என்ன தசைன்னு அதில் எழுதியிருக்குதோ அதுதான் இப்போ உங்களுக்கு நடக்கக்கூடிய தசை. ஸோ இது எல்லா வயதினருக்கும் ஓரளவுக்கு பொருந்தி வரக்கூடிய தோராயமான ஒரு கணக்கு. ஸோ இதிலிருந்து நம்ம எதை எடுத்துகிட்டு போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ என்ன தசை நடக்குதுன்னு நீங்கள் தெரிஞ்சிட்டிங்கன்னா அதுக்கு என்ன பலன் இந்த குரு பயிற்சி கொடுக்கும் அப்படிங்கிறத அடுத்த ஸ்லைடு உங்களுக்கு சொல்லுது. ஸோ இப்போ அடுத்த ஸ்லைடு பாருங்கள். கும்பராசியில் மொத்தம் நம்ம சொன்னபடியே உங்களோட நடப்பு தசையின்படி மொத்தம் 9 வேரியண்டாக இந்த பலன்கள் அப்படிங்கிறது கிடைக்கும். குறிப்பாக இதை வந்து நம்ம ஏழரை சனி கொடுமைனே வச்சுக்கலாம். ஏன்னா இப்போ நடக்கிறது ஏழரை சனி. ஸோ தசாபுத்தியின் அடிப்படையில் நமக்கு ஏழரை சனி கொடுமை எவ்வளோ பர்சன்டேஜ் இருக்குது அப்படிங்கிறத பார்த்துட்டோம்னா இந்த குரு பயிற்சி நல்லது செய்யுமா அல்லது தசை நல்லது செய்யுமாங்கிற ஒரு ஐடியாவும் உங்களுக்கு கிடைச்சிரும். இதில் பாருங்க, மொத்தம் 3 கேட்டகரியாக நான் பிரிச்சிருக்கேன். அதாவது நன்மை, மத்தியமம், தீமை, சரிங்களா? ஸோ இதில் நன்மை அப்படிங்கிற அந்த கேட்டகரியில் வரக்கூடிய 3 வேரியண்ட் என்ன அப்படின்னா, உங்களுக்கு இப்போ ராகு தசையோ புதன் தசையோ சுக்கிர தசையோ அல்லது குரு தசையோ நடந்து, இதில் புத்தியையும் நம்ம வச்சுக்கலாம், இந்த 2 தசை அல்லது புத்தி அப்படின்னு வச்சுக்கலாம். இந்த கிரகங்களுக்கு, இந்த 4 கிரகங்களுக்கு சுக்கிரன் அல்லது குருவோட பார்வை, சேர்க்கை அல்லது அந்த வீடுகளில் அந்த கிரகங்கள் இருந்துச்சுன்னு வைங்களேன், உங்களுக்கு 0% தான் அந்த ஏழரை சனி கொடுமை. That means அந்த குரு பயிற்சி 100% நல்ல பலன்களை செய்யும். நான் சொன்ன எல்லா பலன்களையும் 100% கிடைச்சிரும். இதுல ரெண்டாவது வேரியண்ட் இது எப்படி பார்க்குதுன்னு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். அதே கான்செப்ட் தான். ராகு, புதன், சுக்கிரன், குரு இந்த தசை புத்திகள் நடந்து இந்த கிரகங்களுக்கு பாப கிரகங்கள், அதாவது சனி மற்றும் ராகு மற்றும் செவ்வாய் இந்த கிரகங்களோட பார்வை சேர்க்கை வீடுகளில் இந்த 4 கிரகங்களும் இருந்தாங்க அப்படின்னா நன்மை தான், ஆனா குறைந்தபட்ச நன்மை அப்படிங்கிற மாதிரி, சரிங்களா? இப்ப பாருங்க, ஏழரை சனி கொடுமை அப்படிங்கிறது 40%. அப்போ 60% தான் நமக்கு நன்மை அப்படிங்கிறது கிடைக்கும் இந்த குரு பயிற்சியின் மூலமாகவும். அதே மாதிரி இதுல மூணாவது வேரியன்ட் பாருங்க, இதே 4 கிரகங்கள் தசபுத்தி நடந்து எந்த கிரகமும் பார்க்கல, எந்த கிரகத்தோட வீட்லையும் இந்த கிரகங்கள் இல்லை, தங்களோட வீடுகள்லேயே இருக்கிறாங்க. இப்போ ராகுவுக்கு மட்டும் அந்த வீடு கொடுத்த கிரகத்தை நம்ம எடுக்கணும். மற்றபடி புதன், சுக்கிரன், குரு ஆட்சியாகவே இருக்கிறாங்க. எந்த கிரகங்களோட பார்வையும் இல்லை, சேர்க்கையும் இல்லை அப்படின்னா 25% ஏழரை சனி கொடுமை, அதாவது 75% பலன்கள், நல்ல பலன்கள் கிடைக்கும். குறிப்பாக குரு பயிற்சி நல்லா இருக்கும். ஸோ இதாங்க கான்செப்ட். இதை வச்சு நீங்கள் மத்தியமம் அப்படிங்கிற கேட்டகரியில் யாரெல்லாம் வாரீங்க, தீமை அப்படிங்கிற கேட்டகரியில் யாரெல்லாம் வாரீங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். இது ஆக்சுவலாக ஏழரை சனி கொடுமையை நம்ம காட்டுறதுக்கான ஒரு ஸ்லைடு இது. இதில் எவ்வளோக்கு எவ்வளோ லோவர் பர்சன்டேஜ் இருக்குதோ அது வந்து ஆக்சுவலாக நல்லா இருக்கும். அதுதாங்க விஷயம், சரிங்களா? இப்போ உதாரணத்துக்கு பாருங்களேன், இப்போ ராகு தசை உங்களுக்கு நடந்து அவருக்கு குரு அல்லது சுக்கிரனோட பார்வை சேர்க்கை நடந்துச்சுன்னா உங்களுக்கு 0% தான் கொடுமை கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டோம். ஸோ அதே மாதிரி அப்படியே இதில் அட்டர் மோஸ்ட் அப்படியே கீழே வந்தீங்கன்னா சனி தசை நடந்து ராகுவோ செவ்வாயோ பார்வை சேர்க்கையில் இருக்கிற ஒரு ஜாதகருக்கு 100% அந்த ஏழரை சனி கொடுமை இருக்கும். இவங்க தான் தூரதிர்ஷ்டசாலி, சரிங்களா? ஸோ இதை நீங்கள் ஒரு புரிதலுக்காக எடுத்துக்கோங்க. உங்களோட ஜனனகால ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரகங்களும் கண்டிப்பாக இதில் பங்களிக்கும் அப்படிங்கிறதையும் இந்த இடத்துல நான் சொல்லிக்கிறேன். ஸோ இப்போ உங்களுக்கு வந்து ஒரு புரிதல் கிடைச்சிருக்கும். இந்த வருடம் குரு பயிற்சி எப்படி இருக்க போகுது, இந்த வருடத்தோட அந்த பொருளாதார மேன்மைகளை பார்த்தோம். அதே மாதிரி அந்த அகம் சார்ந்த விஷயங்களில் சின்ன டிராபேக்ஸ் அப்படிங்கிறதையும் பார்த்தோம். தசாபுத்தியின் அடிப்படையில் இந்த ஏழரை சனி கொடுமை மற்றும் குரு பயிற்சியோட பலன்கள் இது எல்லாத்தையும் பார்த்தோம். இனிமேல் கடைசியாக பரிகாரங்கள் அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்துடலாம். பரிகாரங்கள் அப்படிங்கும்போது எப்போதுமே நான் சொல்கிற மாதிரி தான், ஏழரை சனி முடிகிற வரைக்கும் இன்னும் 4 வருடம் அட்லீஸ்ட் டெய்லி நீங்கள் தான தர்மம் பண்ணுறதை வழக்கமாக்கிக்கோங்க. டெய்லி பண்ண முடியலன்னா சனிக்கிழமையாச்சு ஒரு 5 சாப்பாடு பொட்டலமோ 10 சாப்பாடு பொட்டலமோ வாங்கி பக்கத்தில் இருக்கக்கூடிய ஏழைங்க, வயசானவங்க, ஊனமுற்றவர்கள், பசியில் இருக்கிறவங்களுக்கு கொடுத்துட்டு வந்தீங்கன்னா அதுவே ஒரு பெரிய ஒரு பாக்கியம். உங்களுக்கு நிறைய வரங்களும் கிடைக்கும். அதை மறந்துட வேண்டாம். அதே மாதிரி ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களும் வணங்க வேண்டிய கடவுள்களையும் நான் குறிப்பிடுறேன். அதுவுமே இந்த மோசமான கட்டத்தை நம்ம தாண்டறதுக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணும், சரிங்களா? ஸோ அதன் அடிப்படையில் அவிட்ட நட்சத்திரத்துக்காரர்கள் உங்களோட ராசிநாதன் செவ்வாயா வர்றதுனால முருகர் வழிபாடை பண்ணிட்டு வாங்க. டெய்லி கந்தசஷ்டி கவசம் கேளுங்க. சதய நட்சத்திரத்துக்காரர்கள் அம்மன், அம்பாள், துர்கை இந்த மாதிரி பெண் தெய்வ வழிபாடுகள் பண்ணிட்டு வர்றது சிறப்பு. புரட்டாதி நட்சத்திரத்துக்காரர்கள் சிவ வழிபாடு பண்ணிட்டு வர்றது மிகச்சிறப்பு. கண்டிப்பாக ஞாயிற்றுக்கிழமை தோறும் காலையில் 6 to 7 அந்த சூரிய ஓரையில் போய் சிவ வழிபாடு பண்ணீங்கன்னா புரட்டாதி நட்சத்திரத்துக்காரர்களுக்கு பெருசாக எந்த தோஷமும் இல்லை, சரிங்களா? ஸோ இதுதாங்க இந்த வீடியோ. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிக்கலன்னா டிஸ்லைக் பண்ணுங்க. இந்த வீடியோ தொடர்பான ஏதாவது சந்தேகங்கள் உங்களுக்கு இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. என்கிட்ட உங்களோட ஜாதகத்தை கொடுத்து தனிப்பட்ட முறையில் ஜாதக பலன்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா கீழே என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன். அதில் நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். மீண்டும் இதே போன்றதொரு நல்ல வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் லட்சுமி நாராயணன். நன்றி, வணக்கம்.